Salem மாவட்டம் ஓமலூர் அருகே டேனிஷ்பேட்டை வனத்தில் பழந்தின்னி வவால்களை துப்பாக்கியால் சுட்டுக் கொன்று Chilli Chicken என விற்ற 2 பேர் வனத்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் நடராஜன் வழங்க கேட்கலாம். நடராஜன், வணக்கம். அந்த 2 பேர் யார், அவர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது, முழு விவரங்களை சொல்லுங்க.
சேலம் மாவட்டம் ஓமலூரை அடுத்த டேனிஸ்பேட்டை வனச்சரகத்திற்கு உட்பட்ட தொப்பூர் ராமசாமி மலைப்பகுதியில் அடிக்கடி துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்பதாக டேனிஸ்பேட்டை வன அலுவலகத்திற்கு தகவல் கிடைத்தது. இதைத் தொடர்ந்து வனச்சரகர் விமல்குமார் தலைமையிலான வனக்குழுவினர் ரோந்து பணியில் ஈடுபட்ட போது வனத்தில் துப்பாக்கி சுடும் சத்தம் கேட்டது. அங்கு சென்ற அதிகாரிகள் 2 பேரை பிடித்து விசாரித்தனர். அவர்கள் இருவரும் டேனிஸ்பேட்டை பகுதியைச் சேர்ந்த கமல், செல்வம் என்பது. இவர்கள் பழந்தண்ணி வௌவால்களை வேட்டையாடி சமைத்து மாலை நேர சிற்றுண்டியாக Chilli Chicken என்று விற்பனை செய்து வந்தது தெரிய வந்தது. தொடர்ந்து அவர்களிடம் விசாரணை நடத்திய போது ஓமலூர் அருகே உள்ள பண்ணப்பட்டி ஊராட்சி வவ்வால் தோப்பு பகுதியில் ஒரு மரத்தில் லட்சக்கணக்கான வவ்வால்கள் வாழ்ந்து வருகிறது. அதை வேட்டையாட பலமுறை முயன்றும் அந்த பகுதி பொதுமக்கள் குலதெய்வமாக கும்பிடுவதால், வவ்வால்களை குலதெய்வமாக கும்பிடுவதால் அவர்கள் வேட்டையாட அனுமதிக்காத காரணத்தினால் வனப்பகுதியில் சென்று வேட்டையாடியது தெரிய வந்தது. இதையடுத்து 2 பேரையும் கைது செய்த வனத்துறையினர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர்.
தகவல்களுக்கு நன்றி நடராஜன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.